بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபி தௌஇல் கிதாபி வஸ்ஸுன்னah என்ற நூலிலிருந்து ஆறாவது பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். அல்பாபு சாதிசு, ஆறாவது பாடம். இந்த பாடத்தில் அல் மஸ்அலத்து சாதிச, ஆறாவது பாடத்தில் ஆறாவது சட்ட விளக்கம் வரைக்கும் கடந்த வகுப்புகளில் நாம் படித்துவிட்டோம். இன்றைய வகுப்பில் அல் மஸ்அலத்து சாபிஅத்து, ஏழாவது சட்ட விளக்கத்தை படிக்க இருக்கின்றோம். ஏழாவது சட்ட விளக்கம் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக தேவையான ஒரு சட்ட விளக்கமாகும். அது என்ன? அல் மஸ்ஹு அலல் ஜபீரா. அல் மஸ்ஹு அலல் ஜபீரா. ஜபீரா அப்படின்னு சொன்னா காயத்தின் மீது போடப்படும் கட்டு. வல் இமாம, இதற்கு முந்தைய வகுப்புகளில் அமாமா அமாமா என்று கூறினோம். ஆனால் அது லுகாவில் கிடையாது. லுகா மொழியில் இதை எவ்வாறு வாசிக்கப்படுகிறது என்றால் இமாமா, ஐனுக்கு கஸ்ரா வைத்து வாசிக்கப்படுது. வல் இமாமதி தலப்பாகை. வ ஹுமுரின் நிசாஇ, ஹிமார் முக்காடு, தலைக்கு மேல் அணியும் பெண்கள் தலைக்கு மேல் அணியும் அந்த ஆடை, அதனுடைய பன்மைதான் ஹுமுர். வ ஹுமுரின் நிசாஇ பெண்களுடைய முக்காடுகள், முக்காடுகள் மீது மஸ்ஹ் செய்வது தொடர்பான சட்ட விளக்கம்.
அல் ஜபீரா, அல் ஜபீரா அப்படின்னா என்ன, அதை பற்றியான விளக்கத்தை கொடுக்குறாங்க. அல் ஜபீரா என்பது ஹிய அவாதுன், ஊது, ஊதுன்னு சொன்னா குச்சி, ஊது, ஊதுக்கு பன்மை அவாத், குச்சிகள். அதே போல வனஹ்விஹா, அது போன்று இருக்கக்கூடிய பொருட்களுக்கு ஜபீரா என்று சொல்லப்படும். கல் ஜிப்சி மிம்மா யுர்பத்து அலல் கஸ்ரி, முறிவின் மீது, உடலில் ஏற்பட்ட முறிவு, முறிவின் மீது கட்டப்படக்கூடிய அந்த கட்டு, முறிவின் மீது கட்டப்படும் கட்டுக்கு சொல்லப்படும். அந்த முறிவை லியஜ்பூர சரி செய்வதற்காக, வயல் தஇம முறிவு, உடலில் எலும்பில் ஏற்பட்ட அந்த முறிவு, அந்த முறிவை சரி செய்வதற்காக அல்லது உடைந்துவிட்ட பகுதிகளை இணைப்பதற்காக வேண்டி கட்டப்படும் கட்டு, பேண்டேஜ், இதற்கு தான் ஜபீரா என்று சொல்லப்படும். உதாரணமாக இந்த படத்தை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். காலு சில சமயங்களில் சுளுக்கு ஏற்பட்டு நேர கொண்டு வர முடியாமல் சிரமப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான கட்டு போடப்படும். அதே போல விளையாடி கொண்டிருந்த சில பிள்ளைகளை நம்ம பார்க்கலாம். விளையாடும் போது அவங்க காலில் ஏற்பட்ட அந்த சிறிய காயத்துக்காக வேண்டி இந்த மாதிரி பெரிய கட்டு போடப்பட்டிருக்கும். இவ்வாறான கட்டுகளுக்கு பெயர்தான் ஜபீரா என்று சொல்லப்படும். அதே போல ஜபீரா, இந்த ஜபீராவின் மீது வயும்சஹு அலைஹா மஸ்ஹ் செய்யப்படும். ஜபீராவின் மீது மஸ்ஹ் செய்வது கூடும், மஸ்ஹ் செய்யப்படும். ஒது செய்யும் போது மஸ்ஹ் செய்யப்படும். வகதாலிக அவ்வாறு யும்சஹு மஸ்ஹ் செய்யப்படும் அலல் லுசூகி, லுசூக் அல்லது லசூக், லசூக் அல்லது லுசூக் அப்படின்னு சொன்னா காயத்தின் மீது, சின்ன சின்ன காயத்தின் மீது போடப்படும் அந்த பிளாஸ்டின்னு சொல்லுவாங்க தமிழ்ல ஊர்களில். உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி சின்ன காயம், அந்த காயத்தின் மீது போடப்படும் மருந்து தடவிய அந்த பிளாஸ்ட், இந்த மாதிரியான பிளாஸ்திரிகள் இவற்றின் மீதும் மசஹ் செய்வது கூடும், மசஹ் செய்யப்படும். அதே போல வல்லஃபாயிஃப் அல்லதி தூதஉ அலல் ஜுரூஹ், காயங்கள் மீது. இப்போ முன்னால பார்த்தது முறிவு, அது வந்து வெளியில தென்படாது, உள்ள ஏற்பட்ட முறிவு, அந்த மாதிரியான முறிவுகளை சரி செய்வதற்காக வேண்டி போடப்படும் அல்லது வைக்கப்படும் இந்த கம்பு, குச்சி, கட்டு இவற்றுக்கெல்லாமே வந்து ஜபீரான்னு சொல்லப்படும். இங்க லஃபாயிஃப் அல்லது லசூக் இந்த ரெண்டுமே என்னன்னு சொன்னா காயத்தின் மீது அந்த காயம் ஆறுவதற்காக வேண்டி கட்டப்படும் மருந்து தடவிய கட்டு, இவற்றின் மீதும் மசஹ் செய்யப்படும். ஆனா இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இப்ப சில காயத்தின் மீது போடப்பட்டுள்ள பெரிய கட்டுகளை நம்ம பார்ப்போம். அவங்களால எந்திரிக்கவே முடியாது, அல்லது ஒது செய்யவே முடியாது, அவங்களால அந்த கையை தூக்கவே முடியாது. இப்ப இப்படியான சூழ்நிலையில் உள்ளவங்க தாராளமாக இவங்க தயம்மும் செய்து கொள்வாங்க. அவங்க ஒது செய்தால் காயத்தில் தண்ணீர் பட்டு அந்த புண்ணு இன்னும் அதிகமாகி விடலாம் என்ற அச்சம், அல்லது ஒது செய்வதற்கு முடியாத அளவிற்கான சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவங்க தயமம் செய்து கொள்வாங்க. இப்ப இந்த மாதிரியான முறிவின் மீது லேசா போடப்பட்டுள்ள இந்த பேண்டேஜ் இதெல்லாம் வந்து நம்ம உதவி செய்ய நம்மளால முடியும். இப்படியான சூழ்நிலை உள்ளவங்க அவங்க உது செய்யும் போது இந்த மாதிரியான பேண்டேஜுகளை திரும்ப கழட்டிட்டு அதை வந்து மாற்றுறது சிரமமாக ஆகிவிடும். ஆகவே இதற்கு மேலே மசஹ் செய்வது அவங்களுக்கு கூடும். அதான் இந்த பாடம். ஃபகுல் ஹாதிஹில் அஷ்யா, இவைகள் அனைத்தும், யும்சஹு அலைஹா, இவைகள் அனைத்தின் மீதும் மசஹ் செய்யப்படும், பிஷர்த்தின் ஒரு நிபந்தனையுடன், அன் தகூன அலா கதரில் ஹாஜா, தேவையின் அளவுக்கு இருக்கணும் என்ற நிபந்தனையின் அடிப்படை. இப்ப காயமெல்லாம் ஆறிடுச்சு, அதுக்கு மேல இன்னும் பிளாஸ்டரியை போட்டுக்கிட்டு சும்மா அவங்க வந்து சும்மா அதை பிளாஸ்டரி போட்டுக்கிட்டு படம் காட்டி கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து கூடாது. உண்மையிலேயே அந்த தேவையின் அளவிற்கு இருக்குமையானால் அப்போது மசஹ் செய்வது கூடும்.
தேவை முடிந்து விட்டது என்றால் அந்த பேண்டேஜை கழட்டிட்டு அவங்க காலை கழுகும்போது கழுகக்கூடிய நிலைகளை மேற்கொள்ள வேண்டும், கழுவக்கூடிய நிலைகளை மேற்கொள்ள வேண்டும். فَإِن تَجَاوَزَتْ قَدْرَ الْحَاجَةِ لَزِمَهُ نَزْعُ مَا زَادَ عَلَى الْحَاجَةِ. எப்போ வந்து தேவையினுடைய அளவை தாண்டி விடுமோ அப்போது அதை கலட்டி விடுவது அவசியமாகும். தேவையில்லை, பேண்டேஜ் இருப்பது தேவையில்லை என்ற நிலையாகிவிட்டது, காயம் மாறிவிட்டது, முறிவு சரியாகிவிட்டது, சுளுக்கு சரியாகிவிட்டது என்றால் அந்த பேண்டேஜை கழட்டிட்டு அவங்க தண்ணீரால் கழுவக்கூடிய நிலைகளை மேற்கொள்ள வேண்டும். வயஜூசுல் மஸ்ஹு அலைஹா, இந்த பேண்டேஜுகள் கட்டின் மீது போடப்பட்டுள்ள, இந்த காயத்தின் மீது போடப்பட்டுள்ள கட்டுகள் மீது மசஹ செய்வது கூடும். ஃபில் ஹதத்தில் அக்பரி வல் அஸ்கர், பெருந்தொடக்கிலும் சிறுந்தொடக்கிலும். பெரிய தொடக்கம் ஆயிடுச்சு அல்லது சிறிய தொடக்கம் ஆயிடுச்சு என்றாலும் அந்த சமயங்களிலெல்லாம் மஸ்ஹ செய்வது கூடும். وَلَيْسَ لِلْمَسْحِ عَلَيْهَا وَقْتٌ مُحَدَّدٌ. மஸ்ஹ செய்வதில் வரையறை செய்யப்பட்ட நேரம் என்பது கிடையாது. பல் மாறாக யும்சஹு அலைஹா இலா நஸ்இஹா அவ் ஷிஃபாஇ மா தஹ்தஹா, அந்த கட்டை கலட்டும் வரை மஸ்ஹ செய்யப்படும், அல்லது அந்த கட்டுக்கு கீழாக இருக்கக்கூடிய உள்ளாக இருக்கக்கூடிய காயம் ஆறுகின்ற வரைக்கும், குணமாகும் வரைக்கும் மசஹ செய்யப்படும். அதற்கான ஆதாரம் என்ன அப்படின்னு சொன்னா, அன்னல் மஸ்ஹ அலல் ஜபீரா தரூரத்துன். இந்த பேண்டேஜுகள் காயத்தின் மீது போடப்பட்டுள்ள கட்டின் மீது மசஹ செய்வது என்பது அது நிர்பந்தமாகும், நிர்பந்தம். எனவே நிர்பந்தம் என்பது ஹதசுடைய பெரிய தொடக்கு சிறிய தொடக்கினுடைய இரண்டு நிலைகளிலும் வேறுபாடு இல்லாமல் அந்த ஏற்பட்டுள்ள நிர்பந்தத்தின் அடிப்படையில் மசஹ செய்வது அங்கு கூடும். ஆகையால இதற்கான ஆதாரம் நிர்பந்தம் என்ற நிலையில் மசஹ செய்வது கூடும் என்ற ஆதாரமாகும். பொதுவாக ஒரு நிர்பந்தம் நமக்கு ஏற்பட்டு விடுமையானால் அப்போது மார்க்கம் இவ்வாறான சலுகையை தருகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரியான கட்டுகள் போடப்பட்டுள்ள நிலையில் பொது செய்ய முடியவில்லை என்ற அவ்வாறான நிர்பந்த நிலைக்கு அந்த நோயாளி சென்று விடுவாரேயானால் அப்போது அவங்க தயமம் செய்து கொள்வாங்க. இதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
வகதாலிக அவ்வாறே யஜூசுல் மஸ்ஹு அலல் இமாம, இமாம அமாமா இல்ல இமாமா என்று வாசிக்கணும். அதே போல தலப்பாகை மீது மசஹ் செய்வது கூடும். இமாமா என்றால் வஹிய மா யுஅம்மிமு பிஹி ரஅஸ், தலைக்கு மேலாக தலையில வந்து போடப்படும் அந்த தலப்பாகை. ஊர்களில் தலையில வந்து தலப்பை மாதிரி கட்டி கொள்வாங்க. இங்க வந்து துண்டை மேல போட்டுக்கொள்வாங்க. வத்தலீலு அலா தாலிக், அதற்கான ஆதாரம் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது பொதுவாக நம்ம ஊர்களில் வயசானவங்க வீடுகளில் இந்த மாதிரி குளிர்காலங்களில் தலப்பாகை போட்டு இருப்பாங்க. பள்ளியில தொலை வைக்கக்கூடிய இமாம்கள் தலப்பாகை அணிந்த நிலையில இருப்பாங்க. இங்க உள்ள அரபுகள் குளிர்காலங்களில் பார்க்கலாம், அவங்க தலப்பாகை அணிந்திருப்பாங்க. சில அரபுகள் அந்த மேல துண்டை மேலாக போட்டு தான் இருப்பாங்க. அது இலகுவா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அது அல்லாத மற்ற தலப்பாகை. அதற்கான ஆதாரம் என்ன? வத்தலீலு அலா தாலிக், அதற்கான ஆதாரம் ஹதீசுல் முகீரா இப்னு ஷுஅபா ரதியல்லாஹு அன்ஹு. முகீரா இப்னு ஷுஅபா ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஹதீஸ் ஆதாரமா இருக்குது. அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸஹ அலா இமாமத்திஹி, தாங்கள் அணிந்திருந்த தலப்பாகை மீது மசஹ செய்தார்கள். வஅலன் நாசியத்தி, முன்னெற்றியின் மீதும் மசஹ செய்தார்கள். அந்த முன்னெற்றி ரோமத்திலிருந்து அப்படியே மசஹ செய்ய ஆரம்பித்தார்கள். வல் ஹுஃபைனி, மேலும் நபி அவர்கள் காலுறைகள், காலில் அணிந்திருந்த ஹுஃப், இரண்டு ஹுஃப்கள் மீதும் மசஹ செய்தார்கள். ஆதாரம் ரவாஹ் முஸ்லிம், இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லா 274வது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப மிக முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா நம்ம பிள்ளைகள், பெற்றோர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சில சமயங்களில் பிள்ளைகளுக்கு அங்கு விளையாடும் போது காயம் ஏற்பட்டு விடலாம், அல்லது முறிவு ஏற்பட்டு விடலாம், சுளுக்கு ஏற்பட்டு விடலாம். அதற்காக வேண்டி மருத்துவர்கள் பேண்டேஜ் போட்டிருக்காங்கன்னு சொன்னா, அப்போ உது செய்யும் போது அந்த இடத்துல மசஹ் செய்ய அவங்களுக்கு நாம வழிகாட்ட வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
மற்றொரு ஹதீஸ் இதற்கு ஆதாரமாக இருக்குது. அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஹ் செய்தார்கள் அலல் ஹுஃபைனி, இரண்டு ஹுஃப்கள் அதாவது காலுறைகள் மீதும், வல் ஹிமாரி தலைப்பாகை மீதும். ஹிமாரை கொண்டு நோக்கம் இமாமா தலப்பாகை. இரண்டாவது ஆதாரம் அதுவும் முஸ்லிம்ல இடம்பெறக்கூடிய செய்தியாகும். 275வது இலக்க செய்தி. வல் மஸ்ஹு அலைஹா லைஸ லஹு வக்துன் முஹத்ததுன். இந்த தலப்பாகை மீது மசஹ் செய்வதற்கு வரையறை செய்யப்பட்ட நேரம் என்பது கிடையாது. தலப்பாகையாகவும் இருக்கலாம், பெண்கள் அணியக்கூடிய முக்காடு தலைக்கு மேல போடுறாங்களா இல்லையா, அவங்க அணியக்கூடிய முக்காடாக இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் பெண்களுக்கு மிக தேவையான ஒரு விஷயம், சட்டம். ஏன்னா பெண்கள் வந்து முக்காடு தலைக்கு போடக்கூடிய அந்த ஹிமார், தலைக்கு மேல் அணியும் அந்த ஆடையானது பெரியதாக இருக்கும். அடிக்கடி கழட்டுவது என்பது அவங்களுக்கு சிரமமாக இருக்கலாம். அவ்வாறான சமயங்களில் மார்க்கம் அவங்க தலைக்கு மசஹ் செய்யும் போது அந்த முக்காடை கழட்டாமல் முக்காடுக்கு மேல மசஹ் செய்யக்கூடிய சலுகையை வழங்கி இருக்கிறது. சரி, இப்ப இங்க அறிஞர்கள் ஒரு கூற்றை சொல்றாங்க. இது அறிஞர்களுடைய கூற்று, இது ஹதீஸ் இதற்கு ஆதாரம் கிடையாது. வலாக்கின் ஏன்னா ஹதீஸ்ல வந்து இப்ப ஹுஃபுக்கு கால வரையறை உண்டு. ஊர்ல தங்கி இருக்கக்கூடியவங்களாக இருந்தால் காலுறைய அணியும் போது சுத்தமான தஹாரா தூய்மையான நிலையில அணியணும். அணிந்த அவங்களுக்கு வந்து ஒரு நாள் வரைக்கும் 24 மணி நேரம் வரைக்கும் அவங்க என்ன செய்யலாம், அந்த காலுறைகள் மீது மசஹ் செய்யலாம். பயணியாக இருந்தால் 3 நாட்கள். அப்ப நேர வரையறை அங்க இருக்குது. அணியும் போது தஹாரா சுத்தத்துடன் அணிய வேண்டும் என்ற நிபந்தனை ஹுஃபைனுக்கு இருக்குது. ஆனா அதே போல உண்டான சட்டம் பெண்கள் தலைக்கு மேலாக அணியக்கூடிய முக்காடுகளுக்கு இருக்கிறதா, ஆண்கள் தலைக்கு மேலாக அணியக்கூடிய இமாமா தலப்பாகைக்கு இருக்கிறதா என்றால் அதற்கு ஆதாரம் கிடையாது. ஹதீஸ்ல ஆதாரம் கிடையாது.
நேர வரையறை செய்யப்பட்ட அல்லது அணியும் போது சுத்தத்துடன் அணிய வேண்டும் என்பதற்கான ஆதாரம் கிடையாது. என்றாலும் அறிஞர்களுடைய கூற்று, இது அறிஞர்களுடைய கருத்து தான். இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணாமல் இருக்கலாம். லவ் சலக்க சபீலல் இஹ்தியாத்து, பேணுதல் என்ற பாதையில பயணித்தால், ஃபலம் யம்சஹ்ஹா இல்லா இதா லபிசஹா அலா தஹாரத்தின். இப்ப பேணுதல் என்ற அடிப்படையில பயணிப்பதாக இருந்தால், அறிஞர்களுடைய கூற்று தான் இது, ஹதீஸ் ஆதாரம் கிடையாது. இப்ப தலப்பாகை, அதே போல பெண்கள் அணியக்கூடிய முக்காடுகள் மீது மச செய்யக்கூடிய அந்த சட்டத்தை பின்பற்றுவதற்காக பேணுதல் என்ற அடிப்படையில் பயணிப்பதாக இருந்தால் அணியும் போது சுத்தத்துடன் அணிய வேண்டும். அதே போல நேர வரையறை, நேரத்தினுடைய வரையறையில், அந்த கால அளவினுடைய வரையறையில் ஹுஃபைனிக்கு என்ன நாம ஹதீஸின் மூலமாக கால வரையறையை தெரிந்து கொண்டோமோ அந்த கால வரையறையை எடுத்து கொள்ளலாம் பேணுதல் என்ற அடிப்படையில். உதாரணமாக ஊர்ல இருக்கிறாங்க, அவங்க தலப்பாகை அல்லது முக்காடு அணியும் போது அவங்க என்ன செய்யறாங்க, சுத்தத்தோட அதை அணிந்து கொள்றாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு நாள் வரைக்கும் அதில் மசஹ் செய்வது, அவங்களுக்கு மசஹ் செய்யக்கூடிய நிலையை அவங்க மேற்கொள்ளலாம். இதுல கான ஹசனன், இது ஒரு சிறந்த நிலையாக இருக்கும் என்பதாக அறிஞர்களுடைய கூற்றை இங்க பதிவு செய்யறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஆனா இதுக்கு ஆதாரம் கிடையாது. ஆனா நீங்க அணியும் போது ஒது செய்யாமலேயே, சுத்தமா நிலை இல்லாமலேயே ஹிமார், உங்களுடைய முக்காடு, தலையில போடக்கூடிய முக்காடை அணிந்திருக்கிறீங்க, ஒது செய்ய போறீங்க, மசஹ செய்றீங்க அப்படின்னு சொன்னா அது கூடும். அது கூடாது என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அதை நம்ம தெளிவா புரிந்து கொள்ளும். ஆனா நீங்க நம்ம ஒரு பேணுதலா நடந்து கொள்வோம் அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒரு ஒரு அப்படியா நிலைக்கு நீங்க செல்வதாக இருந்தால் சுத்தமான தஹாரா பொது உள்ள நிலையில நீங்க என்ன செய்யுங்க, ஹிமாரை அணியிறீங்க. அதன் பிறகு ஒரு நாள் முழுவதும் அந்த ஹிமார், உங்களுடைய தலையில அணியக்கூடிய முக்காடை, அந்த துணியை கழட்டாமல் அதுக்கு மேலாக நீங்க என்ன செய்து கொள்ளலாம், மசஹ் செய்து கொள்ளலாம். இன்னொரு கருத்தையும் பெண்களுடைய இந்த முக்காடு தொடர்பாக அறிஞர்கள் கூறக்கூடிய ஒரு கருத்து தான் இது.
வஅம்மா ஹிமாருல் மர்ஆ, பெண் அணியக்கூடிய ஹிமார் என்பது அந்த பெண் தலைக்கு மேலாக போடக்கூடிய ஆடையாகும். இந்த ஆடையை பொறுத்த வரைக்கும் இது கருத்து, அறிஞருடைய கருத்து, இதுக்கு ஆதாரம் கிடையாது. இந்த பெண்கள் தலைக்கு மேலாக அணியக்கூடிய அந்த முக்காடை பொறுத்த வரைக்கும் அதுல மசஹ் செய்யாமல் இருப்பதுதான் ஏற்றமான நிலையாகும். அதை கலட்டுவதற்கு சிரமமான நிலை இருந்தாலே தவிர, அங்க ஹுனாக்க மஷக்கத்துன் ஃபி நஸ்இஹி, அவங்க பெண் அணிந்திருக்கக்கூடிய அந்த முக்காடை கழட்டுவது சிரமமாக இருக்குதுன்னு சொன்னா அப்ப மசஹ் செய்து கொள்ளலாம். சிரமமே இல்லை, அது அழகா கலட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னா கழட்டி மசஹ செய்வது தான் அவுலா, ஏற்றமானது, சிறந்தது என்ற கருத்தை அறிஞர்கள் முன்வைக்கிறாங்க. அல்லாஹ் அலம். ஏன்னா இந்த மாதிரிலாம் சந்தேகம் வரும் தானே. ஏன்னா இதுக்கு முன்னால குளிர்காலங்களில் ஒரு முஸ்லிம் அறிந்து கொள்ள வேண்டிய சட்டம் என்ற பாடத்துல இதை நடத்தியிருக்கிறோம். பெண்கள் வந்து அவங்க வந்து குளிர்காலத்துல எப்போதுமே வந்து வீட்டுல கூட முக்காடு போட்டிருக்கலாம். அப்ப அவங்க வந்து அல்லது மதரசால படிக்கிறவங்க, அதே போல காலேஜ் போகக்கூடியவங்க தலையில துண்டு போட்டு இருப்பாங்க. அப்போ உதவு செய்யும் போது அடிக்கடி கலட்டுவது என்பது சிரமமாக அமையலாம். அவ்வாறான சமயங்களில் அவங்க தாராளமாக இந்த மார்க்கம் காட்டக்கூடிய வழிகாட்டுதலின் அடிப்படையில், சலுகையின் அடிப்படையில் தங்களுடைய முக்காடை கலட்டாம மச செய்து கொள்ளலாம். அப்ப இது வந்து எல்லா இடத்துலையும் நம்ம செய்து கொண்டே இருக்கலாமா என்ற மாதிரியான ஒரு இது கேட்டாங்க. அல்லாஹ் அலம். அது வந்து அது கூடாது என்பதற்கு அவ்வாறு எல்லா இடங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் மச செய்வது கூடாது என்பதற்கு ஆதாரம் கிடையாது. ஆனா அறிஞருடைய கருத்து இது. கலட்டுவது சிரமம் இல்லைன்னா நீங்க கலட்டிட்டு தலைக்கு மச செய்யுங்க. கலட்டுவது, முக்காடை கலட்டுவது சிரமமாக இருக்கிறது என்று சொன்னால் தாராளமாக நீங்க மசஹ செய்வது கூடும் என்ற கருத்தை அறிஞர்கள் முன்வைக்கிறாங்க. அல்லது தலையில நோய் இருக்குது, அல்லது தலையில இது போன்ற வேற ஏதாவது காரணம் இருக்குது. உதாரணமாக தலைக்கீழ என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹின்னா மருதாணி தடவி இருக்கிறாங்க. மருதாணி தடவிய நிலையில அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, துணியை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா தாராளமாக அந்த முக்காடை கலட்டாமல் மசஹ செய்வது கூடும் என்ற கருத்தை அறிஞர்கள் முன்வைக்கிறாங்க. அல்லாஹ் அலம். இது அறிஞர்களுடைய கூற்று, இதை நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்த மாதிரியெல்லாம் சந்தேகங்கள் வரும்போது அறிஞர்கள் இந்த மாதிரியாக அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, விளக்கங்களை கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த மாதிரியான தகவல்களுக்கு என்ன கிடையாது, ஹதீஸ்ல ஆதாரம் கிடையாது. எனவே பேணுதல் என்ற அடிப்படையில இந்த நிலைகளை பின்பற்றலாம், அல்லது இந்த நிலையை பின்பற்றாமல் தேவை ஏற்படும் போதெல்லாம் தலையில முக்காடு இருக்குது, முக்காடை கலட்டாம அல்லது தலப்பாகையை கலட்டாம என்ன செய்யலாம், மசஹ செய்து கொள்ளலாம். அது தவறு என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது, அது கூடும் என்பதை இங்க தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி அவர்கள் பொதுவாக இந்த உம்மத்திற்கு இலகுவை ஏற்படுத்துவதற்காக வேண்டி தலைக்கு மச செய்வதில், தலை சுத்தப்படுத்தக்கூடிய இந்த நிலையில் பொதுவாக இந்த உம்மத்திற்கு இலகுவான நிலையை ஏற்படுத்துவதற்காக வேண்டி நபி அவர்கள் இவ்வாறு செஞ்சிருக்கிறாங்க. தலப்பாகையை கழட்டாமல் தலப்பாகைக்கு மேலாக மச செஞ்சிருக்கிறாங்க. எனவே அதை பின்பற்றி நபி அவர்களை உம்மத்தாகிய நாமும் தாராளமாக செய்யலாம் என்பதை அறிஞர்கள் என்ன செய்றாங்க, இங்க பதிவு செய்யறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் இது மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அடுத்த வகுப்பிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த ஏழாவது பாடத்திலிருந்து நம்ம படிப்போம். ஏழாவது பாடம் குளிப்பு தொடர்பான பாடமாகும். குளிப்பு தொடர்பான பாடமாகும். அல்பாபு சாபிஉ ஃபில் குஸ்லி, குளிப்பு தொடர்பான பாடம். இதுல பல மஸ்அலாக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 4 மஸ்அலாக்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இவற்றை பற்றி அடுத்த வகுப்பில் நாம் படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா இன்ஷா அல்லாஹ் கேளுங்கள். ஒரு நிமிடத்துக்கு பிறகு நாம அடுத்த பாடத்துக்கு சென்று விடுவோம். ஒரு நிமிடம். இன்றைய வகுப்பில் நடத்தப்பட்ட சட்டத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால், புரியாத நிலை இருந்தால் கேளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஜபீரா காயத்தின் மீது போடப்படும் கட்டு, இமாமா தலப்பாகை, ஹிமாருக்கு பன்மை ஹுமுர், ஹுமுரு நிசா பெண்கள் அணியும் முக்காடு, தலைக்கு மேலாக அணியக்கூடிய அந்த முக்காடு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சந்தேகங்கள் ஏதும் வராத காரணத்தினால் நாம அடுத்த பாடத்திற்கு சென்று விடுவோம் இன்ஷா அல்லாஹ்.